வணக்கம் மகளே. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான எஸ்.எம். சுப்பிரமணியன் சாமி தரிசனம் செய்ய குடும்பத்துடன் கடந்த சனிக்கிழமை சென்னை வடபழனி முருகன் கோயிலுக்கு சென்றுள்ளார். தான் யார் என்பதை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் VIP வரிசையில் செல்லாமல் சாதாரண கட்டண தரிசன வரிசையில் அவர் சென்றுள்ளார். தனது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சேர்த்து கட்டண தரிசனத்துக்கான நுழைவு கட்டணமாக 150 ரூபாயை அவர் கொடுத்துள்ளார். 3 டிக்கெட்டுகளை நீதிபதி வாங்கியுள்ளார். அவருக்கு 2 50 ரூபாய் டிக்கெட்டுக்கான டோக்கனும் ஒரு 5 ரூபாய் டிக்கெட்டுக்கான டோக்கனும் அளிக்கப்பட்டது. தான் கொடுத்த தொகைக்கு 45 ரூபாய் குறைவாக டிக்கெட் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே மீதம் இருக்கும் அந்த 45 ரூபாயை உரிய ரசீது வழங்கும்படியும் கவுண்டரில் நுழைவுச்சீட்டு அளித்தவரிடம் அவர் கேட்டுள்ளார். அதற்கு அந்த அலுவலரோ பதில் எதுவும் கூறாததால் அதிருப்தியடைந்த நீதிபதி, இது தொடர்பாக நான் செயல் அலுவலரிடம் பேச வேண்டும் என்றும் அவருடைய செல்போன் எண்ணை தரும்படியும் அவர் கேட்டுள்ளார். செயல் அலுவலரின் தொடர்பு எண்ணை தர மறுத்த கோவில் ஊழியர்கள் வந்திருப்பது நீதிபதி என்று தெரியாமலேயே அவருடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த நீதிபதியின் மனைவி, முதல்வரே தமதுடைய தொடர்பு எண்ணை பொதுமக்களுக்கு பகிரும்போது செயல் அலுவலரின் தொடர்பு எண்ணை ஏன் தர மறுக்கிறீர்கள் என கேட்க, முதல்வர் வேண்டுமானாலும் தரலாம், அதற்காக செயல் அலுவலர் அவரது தொடர்பு எண்ணை தர வேண்டிய அவசியமில்லை என ஆவேசமாக கூறியுள்ளனர் அந்த கோயிலில் இருந்த அலுவலர்கள். இப்படி இரு தரப்பும் வாக்குவாதம் முற்றவே ஒரு கட்டத்தில் கோவில் அலுவலர்கள் எல்லாமே சேர்ந்து நீதிபதியை குடும்பத்துடன் கோவிலை விட்டே வலுக்கட்டாயமாக வெளியேற்றவும் முயன்றுள்ளனர். இந்த விஷயம் போலீசுக்கு தெரிய வரவே பதறி போய் கோவிலுக்கு காவல்துறை வந்த பிறகே வந்திருப்பது நீதிபதி என்ற கோவில் ஊழியர்களுக்கு தெரிய வந்ததால் அவர்கள் செய்வதறியாது திகைத்தும் விடவெடுத்தும் போயும் நின்றார்கள். இவ்விவகாரம் தொடர்பாக கோவிலின் செயல் அலுவலர் அரசு தரப்பு வழக்கறிஞருடன் நேரில் வந்து என்னை சந்திக்க வேண்டும் என அவர் உத்தரவிட்டார். அதன் பிறகு அவர் வந்த பிறகு 100 கோடி ரூபாய்க்கு அதிகமான சொத்தும் ஆண்டுக்கு 14 கோடி ரூபாய் வருமானமும் வரும் வடபழனி முருகன் கோவிலில் இது போன்று முறைகேடுகள் நடந்து வருவது குறித்து வருத்தமும் கண்டனமும் தெரிவித்த நீதிபதி, தமிழ்நாட்டில் இதைவிட அதிக வருமானம் வரும் கோவில்களின் நிலை என்ன என்பது குறித்து கவலையும் தெரிவித்தார். மேலும் அறநிலைத்துறை ஆணையரும் செயல் அலுவலர்களும் இது போன்ற முறைகேடுகளை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், சாமானிய மக்கள் தங்களது புகார்களை தெரிவிக்க செயல் அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளின் தொடர்பு எண் உள்ளிட்ட விவரங்களை பக்தர்களின் பார்வையில் படும்படி தகவல் பலகை வைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தினார். முறைகேட்டில் ஈடுபட்ட ஊழியர்கள் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இது குறித்த அறிக்கையை 2 வாரத்திலேயே தனக்கு அளிக்க வேண்டும் எனவும் நீதிபதி கண்டிப்புடன் தெரிவித்துள்ளார். மேலும் இத்தகைய சட்டவிரோத செயல்களை தடுப்பதற்கான ஒரு அமைப்பை அவர் ஏற்படுத்த தவறியதால் இந்த பிரச்சினைக்கு நிர்வாக அதிகாரிக்கும் சமமான பொறுப்பு உள்ளது எனவும், எனவே அவர் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை உட்படுத்த வேண்டும் எனவும் அவர் கூறினார். அதே சமயம் இந்த சம்பவம் குறித்து நீதிபதி வழக்கு எதுவும் பதியவில்லை.
அறநிலைத்துறை இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கையின் காரணமாக நான் வழக்கு பதிவில்லை எனவும் அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் அவர் நீதிபதி வேதனையுடன் தெரிவித்தார். குடும்பத்துடன் வடபழனி முருகன் கோயிலுக்கு சென்ற ஒரு நீதிபதிக்கே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.